காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறோம்னு சொன்னால், அதாவது சாப்பாடு வந்து நாங்கள் சோறு தான், சம்பா சோறு தான் காய்ச்ச போகிறோம். சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆ சரி, சாப்பிடுங்க கொண்டு போய். அதான் இவர் முன்னமே அந்த சம்பா சோறை நான் செய்யக்கு முன்னமே இது இது என்னத்தோட சோயாபீன் பொரியலோட சாப்பிட்டு கொண்டு நிற்கிறார். அதான் இப்போ சொல்லி போட்டு போகிறேன். இப்போ வந்து இன்றைக்கு நான் சோறோட உங்களுக்கு சாப்பிட மாட்டேன், நான் இடியப்பம் தான். இவையெல்லாம் சோறோட சாப்பிடணும், சுட சுட சோறு தான். அதோட வந்து இன்றைக்கு உங்களுக்கு அது முக்கியமாக உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து உருளைக்கிழங்கு சம்பல். நீங்கள் முக்கியமாக அதைத்தான் நீங்கள் பார்க்கணும், உருளைக்கிழங்கு சம்பல். அதோ எல்லாருக்குமே தெரியுமோ தெரியாதோன்னு எங்களுக்கு தெரியாது. இது ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே தெரியாதாக்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கோ. சரி, கொண்டு வையுங்கோ. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கோ. இது ஒரு வித்தியாசமான தயிர்கள் எல்லாம் விட்டு ஒரு வித்தியாசமாக எள்ளு எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. இது ஒரு வித்தியாசமான முறை. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்கோ, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து அவிய வச்சு எடுத்துருக்கிறேன். நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். வடிவாக இந்த நல்ல கரியாத மாதிரி அவிச்செடுக்க வேணும். நான் மஞ்சள் தூள் போட்டு தான் இதை அவிச்செடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து எள்ளு. எள்ளு வந்து அந்த வெடிக்கிற மாதிரி பொன் கலராக வர மட்டும் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட 2 பச்சை மிளகாய், இந்த பம்பா வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னனாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்த மல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதை மெல்லிசாக வெட்டி போட்டுக்கொள்ளுவோம். அடுத்த பாதி தேசிப்பழம், பாதி தேசிப்பழம் தான் விட போகிறோம், கடுமையாக விட இல்லை. அடுத்தது வந்து தயிர். முக்கியமாக இதுக்கு தயிர் தான் தேவை. பாருங்க, நான் கணக்க தயிர் பெட்டியோடு வச்சுருக்கேன். ஆனால் இதில் நான் அளவாக தான் இதுக்கு விட்டு கொள்ள போகிறேன். தயிர் கண்டிப்பாக வேணும். அடுத்தது வந்து உப்பு. உப்பை வந்து நான் இதில் கொண்டு வரையில உப்பு தான் கண்டிப்பாக இது கொஞ்சம் போட வேணும். ஓகே, இதை இப்போ அப்படியே மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து முதல்ல வந்து உருளைக்கிழங்கை போட்டுக்கொள்வோம். உருளைக்கிழங்கு பாருங்க போடுவோம். அதோட வந்து எள்ளை போட்டுக்கொள்கிறேன். இந்த எள்ளை பிறகு போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். அப்படி இதை ஒன்றும் மசிக்கிறே இல்லை, இது அப்படியே தான் போட்டுக்கொள்கிறோம். சின்ன சின்னதாக வெட்டின மாதிரியே போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய்.
அடுத்தது வந்து மல்லியிலேயே கொஞ்சம் கொஞ்சம் இந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் வெட்டி விடுங்க. நான் வந்து இப்படி முழுசாக நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் போடுவீங்கன்னா போட்டுக்கொள்ளலாம். நான் இதை நாங்கள் கருவேப்பமில்ல வெட்டுற மாதிரிக்கு கொஞ்சம் சின்னனாக வெட்டி போட போகிறோம். வெட்டி போட்டால் தான் இதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கோ, மல்லியிலையெல்லாம் வெட்டிட்டேன். இதுக்கு மேலால் உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்கிறோம். அளவாக போட்டுக்கொள்ளுவோம்.
இந்த சாப்பாடு வந்து இங்கே வந்து யாருமே இந்த சாப்பாடு செய்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இது வந்து மேல தேசத்து ஒரு போர்த்துகல் நாட்டுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு சாப்பாடு. நாங்கள் கேரட் சம்பல் வைக்கிற மாதிரி அந்த நாட்டில் வந்து இப்படித்தான். இதுதான் அங்கே ஒரு முக்கியமான சாப்பாடு.
அவர் சொல்லுவார் மிச்சம். மற்றது வந்து இதுக்கு வந்து உப்பு போட்டுட்டேன். அடுத்தது வந்து தயிர் விட்டுக்கொள்கிறேன். தயிரை வந்து பாருங்க, இந்த கரண்டியால் நான் 2 கரண்டியை முதல் விடுறேன்.
தயிர் கொஞ்சம் கூட விட்டால் தான் எனக்கு நல்லா இருக்கும்.
தயிரை இந்த கரண்டியால் நான் 2 கரண்டி முதல் விட்டுட்டு இப்போ இந்த காணாடா நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அடுத்தது வந்து தேசிப்பழம். தயிர் வந்து கடுமையாக புளிக்கக்கூடாது. இதுக்கு பாதியை வைப்போம், பாதி எங்களுக்கு காணும். நாங்கள் பாதியை புளிஞ்சு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு தயிரும் கொஞ்சம் சாதுவாக புளிக்கிற தன்மை இருந்தால் எங்களுக்கு அது காணும். இப்போ வந்து அடுத்தது எள்ளு போட போகிறேன். மேலால் எள்ளு போட்டுக்கொள்கிறேன். நான் கொஞ்சம் கூடுதலாக எள்ளு தான் போடுறேன், நீங்களும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ளுங்கோ. இந்த நல்லா இருக்கும். அந்த வறுத்து போட்டு போட்டால் கொஞ்சம் எள்ளு நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை நாங்கள் பிரட்டி கொள்ளுவோம். நல்ல வடிவாக இதை பிரட்டி எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இதை வந்து 2 விதமாக சொல்லலாம். என்னென்ன பேர்
பார்க்கவே வாய் உருது,
பார்க்கவே வாய் ஊறுது. இது என்னன்னு சொல்றீங்க நீங்கள்? அந்த இப்போ நாங்கள் இதை உருளைக்கிழங்கு சம்பலன்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால்
இது நாங்கள் கேரட் சம்பல் போடுற மாதிரி தான் இது உருளைக்கிழங்குல செய்கிறது. இது நல்ல
நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இங்கே நான் 2 கரண்டி விட்டுறேன், எங்களுக்கு போதும்.
நல்ல ஒரு
தயிர் வந்து எங்களுக்கு போதும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் தயிர் விட்டு கொள்ளலாம். ஆனால் எனக்கு காணும்.
இந்த தேசி புளி இந்த தயிர் வாசம் வந்து மூக்க கம கமன்ட்டு மணக்குது.
ஓ, நல்ல டேஸ்ட்டாக வரும் போல, நல்லா இருக்கும். எனக்கு மூக்குக்குள்ளேயே நல்லா வாசம் அடிக்குது. பார்த்தீங்களா? இது வந்து இவ்வளவு தான். பார்த்தீங்களோ?
இது ஒரு சின்ன வேலை, சிம்பிள் வேலை, நல்ல டேஸ்டியாக இருக்கும் இந்த சாப்பாடு.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இந்த
கறியா சம்பல்.
கறியில் சம்பல், சோறு சம்பலா கண்டிப்பாக எல்லாரும் செய்து பாருங்கோ, செய்து சாப்பிடுங்க.
இது எங்களுக்கு தெரியும்.
சாப்பிட்டு இதை பற்றி கொமெண்ட்ல எழுதணும். இது வந்து ஒரு தடவை இந்த முறை இதுவரையும் ஒரு தடவை சொல்லாத முறை உண்டு.
இது வந்து இங்கே பாருங்க, அந்த உருளைக்கிழங்கெல்லாம் கரையக்கூடாது. இங்கே பாருங்க, இதை வந்து உண்மையாக வெள்ளை சோறு இல்லைன்றா நீங்கள் சாப்பிட்ற குத்தரிசி சோறு எல்லாத்துக்குள்ளேயும் வச்சு சாப்பிட நல்லா இருக்குமே.
தனித்தனியே இருக்கணும். நல்ல டேஸ்டாக இருக்குமா?
இது வந்து அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த இப்படியும் சொல்லலாம். என்ன அந்த எல்லாரும் பட்டி அந்த சாப்பிடுவோம் நம்ம இந்த மரக்கறியில எல்லாம் சலாட், அந்த சலாட்டுண்டு கூடி சொல்லலாம். ஆனால் இதில் வந்து எல்லாம் இல்லையല്ലോ சலாட்டுக்கு.
சலாட்டுன்னு சொல்கிறக்கூடிய எல்லாம் இல்லை. ஆனால் மெயின் வந்து உருளைக்கிழங்கு சம்பல் தான்.
இல்லை, சாம்பல், உருளைக்கிழங்கு சம்பல்லாம். இதுக்குள்ள வந்து உண்மையாக அந்த என்னன்னு சொல்கிறது, இப்போ நான் பச்சை மிளகாய் உரைப்புக்கு போட்டிருக்கிறேன். இதுக்குள்ள வந்து நீங்கள் மிளகாய் தூள் போடுறேன்னா
தனி மிளகாய் தூள் கொஞ்சம் லைட்டாக தூவலாம், உங்களுக்கு விரும்பினா நல்ல டேஸ்டாக இருக்கும்.
லைட்டாக தூவலாம். ஆனால் இவ்வளவு தான் இது கேட்ட இது பச்சை மிளகாய் எல்லாம் போட்டது தானே இது கேட்ட இது உண்மையாகவே நல்லா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை சோறோட தான் இப்போ பேர் சாப்பிட்டு காட்ட போகிறேன். நான் வந்து இடியப்பத்தோடு நான் வந்து வெள்ளனாவே சோறெல்லாம் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து உண்மையாக இது ஒரு வித்தியாசமான ஒரு சம்பல் தான், உருளைக்கிழங்கு சம்பல். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்லி தந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். மற்றது எங்களுக்கு எந்த அம்மா சொல்லி தந்தவங்களுக்கு இது
இது வந்து ஜேர்மனியில் ஒரு அம்மா இருக்கா, அவ வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் வேலை செய்கிறா. அந்த அம்மா தான் சொன்னோம், இது வந்து ஒரு தடவை செய்யா ஒரு தரமான சாப்பாடு, எல்லாரும் பார்த்தா விரும்பி பார்ப்பேன் இந்த வீடியோ, கண்டிப்பாக செய்யுங்கன்னு சொல்லி அவள் தான் சொன்னவ.
கண்டிப்பாக செய்து போடுங்கோண்டு அவருக்கும் இது சொல்லி தந்ததுக்கும் ஒரு நன்றி.
நன்றி.
ஆனால் இது வந்து சும்மாவே நாங்கள் செய்வோம். நான் இந்த பொரிச்சு கூட செஞ்சிருக்கிறேன். இதுவும் உண்மையான அப்புறம் சொல்லி தந்த அப்புறம் செஞ்சு பார்த்துட்டா நல்ல டேஸ்டாக இருக்கிறாங்க. அதால தான் உங்களை நீங்களும் இப்படி ஒரு சம்பளம் செய்யணும்னு சொல்லி நாங்கள் இதை சொல்லி காட்டியிருக்கிறோம். மற்ற நீங்கள் எந்த நாட்டில் இதுன்றது சொன்னீங்களா?
இது வந்து போர்த்துக்கல் நாட்டில் ஒரு பிரபலியமான ஹோட்டல்களில் இப்படி தான் செய்கிறதா சாப்பாடு.
கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு நான் சாப்பிடணும்.
ஓ
நாங்கள் இப்போ இதை வந்து சாப்பிட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. இப்போ வந்து பாருங்க, வெள்ளைச்சோறு போட்டு வச்சுக்க ஆயத்தமாக. இப்போ அவருக்கு அதுக்குள்ள இந்த உருளைக்கிழங்கு சம்பலை போட்டு கொடுக்க போகிறோம். இன்றைக்கு எங்களுக்கு இதுதான் இன்றைக்கு சாப்பாடு. உண்மையாக இதை மாதிரி தனியாகவே செய்து இந்த சோறோடு சாப்பிட்டு கொள்ளலாம். அவரை கேட்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட கொடுத்துட்டு கேட்போம். அடுத்தது வந்து நாங்கள் அது ஒரு கறி, இது சோயா மீட் உண்டு. இவ்வளவு தான் சோயா மீட்டு பொரியல் வெங்காயம் போட்டு பொரிச்சு வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் எங்களோட இன்றைக்கு சாப்பாடு. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க.
தம்பிக்கு ரைட் ரைட்.
எனக்கு இது மட்டும்.
நான் வந்து சோறு போடையில இடியப்பம் தான் நான் எடுத்திருக்கேன்னு சொன்னால் சோறு இருக்குது, சுடா சுடா சோறு. நான் சோறு சச்சமியாக சாப்பிட இல்லை, அதால் இடியப்பம் தான் சாப்பிட போகிறேன். நான் இந்த இது சாப்பிட்றபடியாக இந்த சம்பளம் சாப்பிட்றபடியாக தான் நான் அதோட இடியப்பம்.
நல்ல திறமாக கிடக்கான்.
இவதான் இடியப்பங்களோட சாப்பிட்றத விட சோறுகளோட தான் சாப்பிடணும்.
சோறோட சாப்பிட்றான், சும்மா பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல இதாக இருக்குது.
சத்தம்
இது எல்லாரும் கண்டிப்பாக செய்து பாருங்க. சின்ன வேலை தானே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சோறும் இதுவுமே காணும், வேறு ஒன்றும் தேவையில்லை.
இதே மாதிரி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட சொல்லணும். வேணாம்,
நல்ல தேசி புளி, தயிர், மல்லியில் வாசம்
நல்லா இருக்கும் உண்மையா.
சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லாரும் சுலா ஒரு சின்ன வேலை டக்குன்னு சோறாக போடுறது.
உண்மையாக நல்லா இருக்கும்.
இது ஒரு சின்ன வேலை, டக்குன்னு போடுறது திறமான சாப்பாடு. இது சாப்பாடு
அந்த என்னன்னு சொல்கிறது, இப்போ பழைய சோறெல்லாம் அந்த தயிரை விட்டு சாப்பிட்ற ஒரு ஒரு எல்லா சுவையும் கொண்டு இதில் வருது. நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
இது நார்மலாக அளவாக சாப்பிட்றாங்க, இன்னும் ஒருக்கா போட்டு சாப்பிடுவீங்க. கட்டா எந்த கறி ஒன்றுமே வேண்டாம், இதோடய சாப்பிடுவீங்க.
நல்ல டேஸ்டா.
தரம்
அவர் தண்டவாளில் தனக்கு முதல் இது விட வேண்டாமா,
நல்லா அவருக்கு இந்த சுவர் தெரியாதானே.
இப்போதானே நாங்கள் பழக்கம். நல்ல டேஸ்ட்
ஓகே,
மட்டும் இதோடையே நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ வயிறு நல்லா இந்த குளுமைப்படுத்துகிற மாதிரி கிடக்குன்னு
எல்லாரும் ஒரு நாளைக்கு மத்தியானம் இந்த சம்பா சோறு மண்டு போட்டு ஒரு சோயா மீட்னு சொல்லிட்டு பொரிச்சு போட்டு இப்படி ஒன்று செய்து போட்டு வேறு கறி ஒன்றுமே வேண்டாம்.
இதை செஞ்சு சாப்பிடுங்க.
செய்து வெள்ளிக்கிழமையோ நீங்கள் மறக்கிற செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு கொமெண்ட்ல சொல்லுவோம். உடனடியாக நாளைக்கே இதை பார்த்து செய்து உடனடியாக கொமெண்ட்ல சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக கொமெண்ட்ல சொல்லணும் நீங்கள் இந்த இது எப்படி இருந்தான்னு சொல்லி சொல்லணும். வேணும் சொன்னா இதுக்குள்ள ஒன்றும் தாளித்து கிழிச்சு ஒன்றும் போடுறே இல்லை. இப்படியே பச்சை வெங்காயம் பச்சை மிளகாய் இதில் போட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரியே செய்து கொள்ளுங்க. இதுக்குள்ள இந்த வட்டி தூள் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா போடாம விடுங்க. ஆனால் வட்டி தூள் போடாமலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது,
போட தேவையில்லை, போடாட்டிலே நல்ல டேஸ்டாக இருக்குது, தேவையில்லை.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த உருளைக்கிழங்கு வந்து கரியக்கூடாது. என்னென்னு சொன்னால் தயிரெல்லாம் குழையிறது தானே, அதால இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கரியக்கூடாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் சொல்லி தந்த இது வந்து நாங்கள் உண்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு சம்பல். என்ன எல்லா சம்பலும் போட்டுக்கொள்ளுவினம் எல்லாரும். இந்த சம்பல் பெருசாக எல்லாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை மாதிரி செய்யுங்க. தெரிஞ்சாக்களுக்கு ஏன்னா உண்மையாக தெரியும்
தெரிஞ்சால் தெரிஞ்சதை நாங்கள் செய்து நாங்கன்னு சொல்லி ஒரு கொமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, தெரியாதாக்களுக்கு தான் சொல்லி தந்தேன்.
ஆனால் இது வரைக்கும் தெரிகிறதுக்கு 100க்கு 90% வாய்ப்பு இல்லை.
ஓகே,
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து முதல்ல எல்லாம் ஆயத்தப்படுத்தி போடணும். இல்லாமல் அந்த வீடியோவில் காட்டையில் உருளைக்கிழங்கு எல்லாமே அவிக்கிற எல்லாருக்கும் தெரியும் தானே. இந்த எள்ளு எல்லாம் காட்டி போட சூப்பராக இருக்கும். என்ன நல்ல வாசம், உண்மையாக நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல வாசமும் நல்ல
அவ்வளோ சம்பளையுமே சாப்பிடணும் மாதிரி இருக்குது. இன்னும் ஆறுதலாக சாப்பிடுவோம்.
இவ்வளோ சம்பளம் நான் தான் மிச்சம் ஃபுல்லாக சாப்பிட்டு இந்த சட்டியை க்ளீன் பண்ணி விடுவேன், வலிச்சு விடுவேன்.
இப்போ இது வீடியோண்டோடைய ஆள் ஆறுதலாக சாப்பிட்றாரு, அவர் தான் ஃபுல்லாக இப்போ சாப்பிடுவார். எல்லாம் ஃபுல்லாக என்ன இப்போ நாங்களும் மிச்சம் சாப்பிட்டுட்டு மற்றாக்களும் ரெண்டு பேர் இருக்கிற அதையும் போட்டு சாப்பிட்டுட்டு இப்படியே சாப்பிட்டு முடிப்பார். ஓகே, இவ்வளவு தான். நான் முதலே எல்லாம் உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லாம் வெட்டி ஆயத்தமாக வச்சிருந்தபடியாக உங்களுக்கு சின்ன வீடியோவாக இதை முடிச்சுட்டேன். இவ்வளவு தான் உங்களுக்கு பிடிக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் இதான் முதல் கட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொன்ன இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.